நேயர்களுக்கு வணக்கம். நான் கசாலி. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் கரண்ட் பாலிடிக்ஸ், அதாவது இன்னைக்கு அரசியலில் என்ன நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஜெனரல் அனாலிசிஸ் தான். இப்போது நம்பர் ஒன் திமுக கூட்டணி அப்படின்னா அது இன்டாக்டாக இருக்கான்னா உண்மையிலே ஓரளவு இன்டாக்டாக தான் இருக்குது. இவர் திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, கொள்கை கூட்டணி, நான் கொள்கைக்காக வேறு எங்கேயும் போக மாட்டேன், பணத்துக்காக போக மாட்டேன், கொள்கை ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவர் ஸ்ட்ராங்காக வந்து டிக்ளேர் பண்ணிட்டார். அப்புறம் இவங்க வந்து காங்கிரஸ் வழக்கம் போல் இப்போ வந்து ஒரு மாதிரி உதாரணம் விட்டுக்கிட்டு இருந்தவங்க இப்போ என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்காங்களா? அப்போது காங்கிரஸ் திமுக கழட்டி விட போதா என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு இருபத்தி ரெண்டு சீட்டு வந்து கொடுக்க போகிறதா ஒரு தகவல் இருக்குது. இருபத்தி ரெண்டே வந்து உண்மையில சொல்லப்போனால் காங்கிரஸுக்கு அதிகம்தான். ஆனாலும் வேறு வழி இல்லை, சரி அவங்களையும் சேர்த்து வச்சுக்கோன்னு நினைக்கலாம். எப்படி பார்த்தாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் டீல் பண்ணுறாரு. ஒருவேளை சில நேரம் பார்த்தா ஆரம்பத்தில் நமக்கே வந்து என்ன இவ்வளோ சு டல்லாக தெரியுது இருக்கிறாரு அப்படின்னு தோணுது. ஆனால் எண்டு ரிசல்ட் பார்க்கும்போது அப்போ அவர் பண்ணதான் கரெக்டோ அப்படின்னு பல விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிருக்கு. ஆனால் எந்தெந்த நேரத்தில் என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ ஸ்ட்ராங்காக கரெக்டாக எடுத்துறாரு. மற்ற நேரம் வந்து செவ செவன் இருக்குது. அப்போ நம்ம எதிர்பார்க்குறது என்னென்னா, இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா இருக்கும்போது அவங்க பயங்கர வேகமாக கோபமாக எல்லாம் பண்ணுவாங்களா, அதை எதிர்பார்த்து எதிர்பார்த்து இவர்கிட்ட வந்து இவரோட ஸ்டைல் வந்து நம்ம அடாப்ட் பண்ணுறதுக்கே டைம் ஆயிடுச்சு. சரி, நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து ஏடிஎம்கே கூட்டணி. ஏடிஎம்கே வழக்கம் போல் அதோட தோளில் மிகப்பெரிய பாரம் உட்காந்துருக்கு பிஜேபி, வேறு வழியே இல்லை. அப்போது ஏடிஎம்கே அங்கே வந்து என்னதான் இவர் அன்புமணி ராமதாஸ் சேர்ந்தா கூட அந்த ஜாதி மக்களே, அந்த வன்னிய மக்களே வந்து அதில் பெரிய அளவுக்கு ஓட்டு போடுவாங்களான்னு டவுட் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு அப்பா மகன் பிரச்சனையில் வந்து அவங்க உண்மையிலேயே எந்த பக்கம் போகிறது அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அதனால ஏடிஎம்கே என்ன பண்ணாலும் அங்கே வந்து இப்போ ttv சேர்ந்துருக்கிறாரு. ttv சேராமல் இருந்திருந்தால் கூட பரவாயில்ல பொழுது சேர்ந்ததுனால ttv யை ஆதரிக்கணும்னு நினச்சிட்டு இருந்த சவுத்தில் இருக்கிற மதுரைக்கு கீழே இருக்கிற தேவர் சமூ சமூகம் ttv யை வெறுக்குதுன்னு கேள்விப்படுறேன். அதாவது நூறு சதவீதம் வெறுக்க மாட்டாங்க. முன்னாடி வந்து ஒரு எண்பது சதவீதம் அவர் மேலே விருப்பம் இருந்திருக்கும். இன்னைக்கு அவர் மேலே ஒரு கரிசனமோ விருப்பமோ நம்ம ஆளு அப்படின்னு சொல்கிற அந்த விஷயம் வந்து இப்போ எவ்வளோ வந்திருக்குன்னா இருபத்தஞ்சு சதவீதம் தான் வந்திருக்கு. அப்போது அவர் ஏடிஎம்கேல சேர்ந்ததுனால ஏடிஎம்கே வந்து பலன் பெற்றிருக்கா அப்படின்னா ஏடிஎம்கே முன்னை விட கொஞ்சம் பலன் பெற்றிருக்கு. ஏன்னா மதுரைக்கு கீழே ஏடிஎம்கே பெரிய அளவுக்கு வந்து வெற்றி பெறல. இந்த முறை என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு மேபி ஒரு பத்து சீட்டு அங்கே வந்து வெற்றி அடைஞ்சா ஒருவேளை அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஆனால் ttv க்கு எதிர்காலம் வந்து போயிடுச்சு. ஒருவேளை ஏதாவது ttv ஏதாவது உள்ளுக்குள்ளே கோல்மால் பண்ணி, ஏன்னா அவர் வேற ஒரு கட்சி தான், இதோட ஏடிஎம்கேல ஒரு உறுப்பினராக அல்லது நிர்வாகத்தில் இருந்தால் இவர் காலை வாரி விட்டு தூக்கி போட்டு அவர் வந்து தலைவராக வரலாம், பொதுச் செயலாளராக வரலாம். அதுக்கு வாய்ப்பு இருக்கிறதான்னு தெரியல. ஓகே, ஆனால் அதே நேரத்தில் ஏடிஎம்கே ரொம்ப பலம் கூடியிருக்கா அப்படின்னு கேட்டோம்னா முன்ன விட, அதாவது ttv சேர்றதுக்கு முன்னாடி இருந்ததை விட பலம் வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் கூடியிருக்குன்னு தோணுது. அவ்வளோதான், அதை தாண்டி ரொம்ப பெருசாக இல்லை. அதே நேரம் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி எட்டரை எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் இருந்தது. விஜயோட எழுச்சி வந்த உடனே ஒரு இதெல்லாம் விர்ச்சுவல் தான் சொல்லப்போனால், எப்படின்னா நம்மளுடைய அனுமானங்கள் தான். இப்போ ஒரு எட்டு எட்டரை எட்டேகால் சதவீதமாக இருந்த அந்த வாக்கு வங்கி வந்து என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் ஆயிருமோ நாலு சதவீதம் ஆயிருமோ அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பேச்சு இருந்தது. ஆனால் விஜய் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தொய்வான உடனே எட்டுங்கிறது மாரி ஏழாக இருக்கலாம், எட்டாக இருக்கலாம், ஒன்பதாக கூட வரலாம், சில நேரம் பத்தாக கூட வரலாம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்கு இப்போ வந்து ஒரு பூஸ்ட் பண்ண மாதிரி கொடுத்த மாதிரி இருக்குது இப்போது தமிழ்நாட்டு சூழல். அப்புறம் நாம் தமிழர் இது தவெக தமிழக வெற்றி கழகம், அது பாடு வந்து உண்மையிலே பெரும்பாடாக இருக்குது. என்ன ஒரு விஷயம்னா, இவர் சினிமா பண்ணும்போது நடிக்கும்போது அவரோட வீட்டில் இருக்கலாம். அப்புறம் திடீர்னு நினச்சா எந்திரிச்சு கிளம்பி காலையில் ஏழு மணிக்கு ஷூட்டிங்னா ஆறே முக்காலுக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு ஷூட்டு முடிச்சுட்டு ஆறு மணிக்கு டான்னு கிளம்பி வந்துடுறாரு. அவரோட பர்சனல் லைஃப் வந்து எந்த விதத்துலையும் பாதிக்கப்படலை. ஆனால் அரசியல் அப்படி இல்லை. அரசியல்வாதிகளுக்கு, அரசியல் பண்ணுறவங்களுக்கு சொந்த வாழ்க்கைங்கிறதே கிடையாது. ஏன்னா ராத்திரி ரெண்டு மணிக்கு, மிட் நைட்டு பன்னெண்டு மணி ரெண்டு மணிக்கு வந்து ஐயான்னு கதவை தட்டுவாங்க, ஃபோன் பேசுவாங்க, இந்த மாதிரி பிரச்சனைம்பாங்க. அப்போ எல்லாத்தையும் வந்து அட்ரஸ் பண்ணி ஆகணும். அதுக்கு என்ன தான் வந்து பொதுச் செயலாளர் மற்ற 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 இடத்துல வச்சுருந்தா கூட முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது இவர் தான் எடுக்கணும். அப்படிங்கிற சூழலில் இவருக்கு வந்து தூக்கம் போயிடும், தனிமை போயிடும், ப்ரைவேசி சுத்தமாக இருக்காது. அது போக அவர் எந்த வித நடவடிக்கை ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட அது வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகும். அந்த விமர்சனம் கேட்டு கேட்டு காது புளிச்சு போய் லைஃப்பில் என்னடா இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அயற்சி வரும். இதெல்லாம் இதெல்லாம் சேர்ந்து அவர் இன்னும் அடாப்ட் ஆகலையோன்னு தோணுது. அது போக அவர் தலையில் வந்து தலைக்கு நேர கூர்மையான சிபிஐ கத்தி வந்து தொங்கிட்டு இருக்கு. அப்புறம் ஜனநாயகன் பிரச்சனை அது இன்னும் முடியலை. அப்போ உன் படத்தை சொந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு உன்னால் முடியலைன்னா மக்களை எப்படி காப்பாற்று, மக்கள் பிரச்சனை எப்படி கையாளுவ அப்படின்ற மாதிரி வந்து விமர்சனங்கள் நிறையா வந்துருச்சு. நமக்கு வந்து விஜய் என்ற தனி மனிதனை விமர்சிக்கிறதுல நமக்கு வந்து உடன்பாடு இல்லை. அதே நேரத்தில் தாவேக்காவோட தலைவர் அப்படின்ற விஜய் வந்து விமர்சிக்கிறதுக்கு நமக்கு உரிமையும் இருக்குது, கடமையும் இருக்குது. அவர் தவெக தலைவராக இருக்கலாம், ஏன்னா கட்டமைப்பு இன்னும் சரியாக வரலை. அதே நேரத்தில் அங்கே சேர்ந்திருக்க மூத்த அரசியல்வாதி செங்கோட்டையன் அவர் வந்து ஏன்டா இங்கே சேர்ந்தோம் அப்படின்னு புலம்புறதா ஒரு தகவல். ஏன்னா அவர் அவரை வந்து என்ன சொல்கிறோன்னா, இந்த ஜென்சி கிட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தோளில் கை போடுற போட்டு இடித்து கையை பிடிச்சி இழுத்து அப்படின்னு ஒரு ஒரு சக பயணி மாதிரி அது ரொம்ப ரொம்ப கேஷுவலாக டீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் இருக்குது. அது அப்படி தான் நடக்கும். ஏன்னா பதினெட்டு வயசு, இருபது வயசு, பதின பதினஞ்சு வயசு பசங்களை என்ன செய்வாங்க, அன்னைக்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுப்பாங்க. அப்போ இவருக்கு வந்து எப்படின்னா ஏடிஎம்கேல இத்தனை வருஷமாக இருந்தாரா, அப்போ அந்த அந்த கூட்டத்தில் ஒரு மரியாதையாக இப்படி இருந்து பழகுன செங்கோட்டையன் வந்து ஒரு மாதிரி நொந்து போய் இருக்கிறதா கேள்வி. அதே மாதிரி மிகப்பெரும் பேச்சாளர், துப்புனா தொடச்சிக்குவேன்னு சொன்னவர் அங்கே போய் துப்புறதுக்கு ஆள் இல்லாமல் துடைக்கிறதுக்கு வழி இல்லாமல் உட்காந்துருக்கதாகவும், அதுக்கப்புறம் ஃபோனில் பேசினா வந்து ஏண்டா இங்கே வந்து சேர்ந்தோன்னு கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிறதாகவும் நாஞ்சில் சம்பத் அவரை பற்றின ஒரு தகவல் வருது. அப்போது எல்லாருமே வந்து அயற்சியில் இருக்காங்க. அடுத்து வந்து அந்த கட்சி என்ன ஆக போகுதுன்னு தெரியாது. விஜய் போட்டி போடுவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா இங்கே TTV அந்த அமமுகவில் TTV போட்டி போடலைன்னு அறிவிச்சிட்டாரு. அவங்களோட மற்ற உறுப்பினர்களுக்கு எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுத்து அவங்களோட வெற்றிக்கு நான் பாடுபடுவேன், ஆனால் நான் இந்த முறை போட்டி போடல சொல்லிட்டேன். அவருக்கே தெரியும் போட்டி போட்டால் கதை கந்தலாயிரும், அதோட ஊற்றி மூடிட்டு போக வேண்டியதான் அப்படிங்கிறனால போட்டி போடலன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி தாவேக்கால விஜய் அவர் போட்டி போடுவாரா என்ன அப்படிங்கிறது, போட்டி போட மாட்டார்னு நிறைய சொல்கிறாங்க. அப்படி அதையும் மீறி போட்டி போட்டால் ஒருவேளை டெபாசிட் வாங்கலைன்னு வச்சுக்கோங்க, டெபாசிட் வாங்குவார், ஜெயிக்க ஜெயிக்கிறாரு, ஒரு தலைவராக அவர் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட விருப்பம். அதே நேரத்தில் ஒருவேளை டிஎம்கே வந்து பின்னாடி இருந்து பயங்கர வேலையெல்லாம் பார்ப்பாங்க, அவர் ஒரு பொருட்டை பொருட்டாக மதிக்கலை. ஏடிஎம்கே வந்து இப்போ வச்சு செய்கிறாங்க. இப்போ அப்போது சம்மந்தப்பட்ட இடத்துல உதாரணத்துக்கு விஜய் வந்து விருதுநகரில் போட்டி போடுறாருன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு இல்லை மதுரையில் மதுரை கிழக்கில் போட்டி போடுறாரு. அங்கே பெரிய கூட்டம் போய் விஜய்க்கு ஓட்டு போற்றவே கூடாது அப்படின்னு இறங்கி வேலை செஞ்சால் என்ன நடக்கும்? ஒரு தி திமுக திரும்ப திரும்ப கூப்பிட்டு ஆட்களை கூப்பிட்டு காசு கொடுத்து கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு அப்போ திமுக பரவாயில்லையா அப்படின்னு மக்கள் மத்தியில் கொஞ்சம் வந்து இப்போ எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது என்ன நடக்குது? தவெக எத்தனை இரநூத்தி முப்பத்தி நாலு இடத்துலையும் ஆட்களை நிறுத்தினாங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு இடத்துல எத்தனை இடத்துல டெபாசிட் வாங்கும் அப்படிங்கிறது கேள்விக்குறி. பத்து இடத்துல வாங்குதா, பதினஞ்சு இடத்துல வாங்குதா, அஞ்சு இடத்துல வாங்க போதா, இல்லை ஐம்பது இடத்துல வாங்க போதா அப்படின்னு தெரியாது. அதனால் விஜயோட நிலைமை அரசியலுக்கு வந்து ஏண்டா இங்கே வந்து காலை வச்சோம் அப்படின்னு ஒரு நிலைமை இருக்குது. ஒருவேளை சில நேரம் நான் இப்படித்தான் நான் வந்து வச்ச காலை பின்வாங்க மாட்டேன், நான் சொன்னால் ஒரு சொல்ல என் பேச்சை நானே கேட்க மாட்டேன், ஒரு முடிவு எடுத்துட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு அதே ரூட்டில் அவர் இங்கே ஸ்ட்ராங்காக இருந்தால் இருக்கலாம். ஆனால் அரசியல் பண்ணணும். அரசியல் பண்ணுறது இந்த மாதிரி ஓடி ஓடி ஒளிஞ்சிக்கிறது, ஒரு கூட்டம் சொந்த கட்சியில் ஒரு மீட்டிங் போட்டுட்டு அதையே ரொம்ப பரபரப்பாக்கி விட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒரு வாரம் வந்து வீட்டில் அப்படியே அடங்கி இருக்கிறது, இது வேலைக்கு ஆகாது. காரணம் எப்படி பிப்ரவரி ஃபஸ்ட் வீக் முடிஞ்ச உடனே எஸ்ஐஆரோட ஃபைனல் லிஸ்ட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் கூட்டணியெல்லாம் ஆல்ரெடி இங்கே திமுகவில் வந்து ரொம்ப கூட்டணி முடிஞ்சு போச்சு, அண்ணா திமுகவில் கூட்டணி முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தாவேக்கால சேர்றதுக்கு ஆளே இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டாரு, நாங்கள் தனிச்சு தான் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது பெருமை இல்லை, வேறு வழி இல்லை அப்படிங்கிறதான். அப்படி ஒரு சூழலில் தவெக என்ன ஆக போகுதுன்னு தெரியலை. இப்போது திமுக எப்படி பார்த்தாலும் இப்போ ஓவரால் இன்னைக்கு கரண்ட்டில் ஆஸ் ஆஃப் now இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைக்கி ஆஸ் ஆஃப் now என்ன ஆகுது அப்படின்னா, திமுக அறுதி பெரும்பான்மை பெரு பெறும் அப்படின்னு ஒரு கணிப்பு இருக்குது. Admk முன்னிருந்ததை விட கொஞ்சம் பெட்டராக இருக்குது அப்படின்னு. முன்னாடி வந்து அறுபத்தாறு சீட்டு வாங்கினாங்கன்னா இப்போ வந்து இவங்களோட சேர்த்து ஒரு எண்பது சீட்டு வாங்கலாம். எண்பது சீட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் இருக்கிறதா தான் தோணுது. ஆனால் அதிமுகவோட தொண்டர்கள், அங்கே இருக்கிற உறுப்பினர்கள், அங்கே இருக்கிற நிர்வாகிகள், அப்புறம் லோக்கல் இருக்கிற ஆட்கள் பிஜேபி காலை வாரணும் அப்படின்ற மாதிரி வந்து பேசிக்கிறதா நமக்கு தகவல். அதே மாதிரி பிஜேபி ஆனால் இறங்கி வேலை செய்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை இருக்கும்போது வேலை செஞ்ச அளவுக்கு இப்போ வேலை செய்யலை அப்படின்னு ஒரு குறைபாடு இருக்குது. அப்போது அறுபதுலேருந்து எழுபது சீட்டு வாங்கினாலே பெரிய விஷயமா ஆகும்னு தோணுது. ttv சேர்ந்ததுக்கு அப்புறமும் சவுத்துலேயும் ரொம்ப பெருசாலாம் அவருக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா ttv மேலே எல்லாம் கோபமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்களா. அதனால் இப்போது எப்படி பார்த்தாலும் நூற்றி ஐம்பது சீட்டுக்கு குறையாமல் திமுக கூட்டணி வாங்கும்னு சொல்கிறாங்க. வழக்கம் போல் நாம் தமிழர் கட்சி நிறைய பெரும்பாலான இடங்களில் டெபாசிட் வாங்காது. அவங்க வந்து எட்டே கால் பர்சன்ட்லேருந்து எத்தனை பெர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா வாங்க போகிறாங்க அல்லது குறைய போகிறாங்களா அப்படிங்கிறதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சொல்லணும். அடுத்த ஒரு அப்டேட் நம்ம சந்திப்போம். நன்றி.